அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் வணக்கம். அகில இந்திய தமிழ்ச் சங்கம் ஆண்டு விழா அழைப்பிதழ். நாள் 25/10/2025 சனிக்கிழமை மற்றும் 26/10/2025 ஞாயிற்றுக்கிழமை, காலை 9 மணி முதல் மாலை 5 மணி வரை. இடம் சேலம் தமிழ்ச்சங்கம், அண்ணா பூங்கா பின்புறம், சேலம் 7. நிகழ்வு 1. முதல் அமர்வு பேச்சரங்கம், தலைப்பு முத்தமிழ். இரண்டாம் அமர்வு கவியரங்கம், தலைப்பு தமிழ் என் உயிர் மூச்சு. மூன்றாம் அமர்வு பட்டிமன்றம், தலைப்பு தமிழின் எழுச்சிமிகு எதிர்காலத்திற்கு இன்றியமையாத தேவை எழுத்தாளர்களே வாசகர்களே. நிகழ்வு 2. ஆண்டு மலர் வெளியீடு, கவிதை நூல் வெளியீடு. நிகழ்வு 3. சிறந்த தமிழர் அறிஞர் விருது, நல்லாசிரியர் விருது வழங்குதல். நிகழ்வு 4. 2024-25 ஐந்தாம் ஆண்டு கல்வியாண்டில் 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் தமிழ் பாடத்தில் 100, 99, 98 மதிப்பெண் பெற்ற 511 மாணவர்களுக்கு விருது, பதக்கம், பாராட்டுச் சான்றிதழ் வழங்குதல். நிகழ்வு 5. 2025 24-25ஆம் கல்வியாண்டில் அரசு பள்ளியில் படித்து நீட் தேர்வில் 7.5% இடஒதுக்கீட்டில் மருத்துவம் படிக்க சாதனை படைத்த 55 மாணவர்களுக்கு விருது, பதக்கம், பாராட்டு சான்றிதழ் வழங்குதல் ஆகிய இந்நிகழ்ச்சிகளில் தமிழகத்தின் முன்னணி பேச்சாளர்கள், மாணவர்கள், தமிழறிஞர்கள் கலந்து கொண்டு சிறப்பிக்க உள்ளார்கள். இவ்விழாவில் தாங்கள் வருகை தந்து விழாவினை சிறப்பிக்க வேண்டுகிறோம். என்றும் தமிழன்புடன் அழைத்து மகிழும் கல்வியாளர் முனைவர் ஜெ. கோவிந்தராஜ், நிறுவனர் தலைவர், அகில இந்திய தமிழ்ச் சங்கம், நிறுவனர் தலைவர், யூனிக் அகாடமி அறக்கட்டளை, சேலம். அனைவரும் இந்நிகழ்வில் கலந்து அகில இந்திய தமிழ்ச்சங்கத்தில் ஆண்டு விழாவை சிறப்பிக்க மீண்டும் ஒருமுறை அன்புடன் அழைக்கின்றேன். நன்றி, வணக்கம்.